Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானில் நாற்பத்தி ஐந்து பயங்கரவாதிகள் சுட்டுக்கொலை, பத்தொன்பது இராணுவ வீரர்களும் பலி. யமனில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், தரைமட்டமான ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களின் குடியிருப்புகள். சீன எல்லையில் ரயில் பாதையை விரிவுபடுத்தும் இந்தியா. பிரித்தானியாவில் சிறார்களுக்கு உற்சாக பானங்கள் விற்க தடை விதிக்க திட்டம். புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிராக பிரிட்டனில் வெடித்தது பாரிய போராட்டம். இந்தியாவின் அசாமில் சக்தி வாய்ந்த பூகம்பம், மக்கள் அலறியடித்து ஓட்டம். அமெரிக்காவில் இந்திய மாணவனுக்கு நடந்த பெரும் சோகம், மீளா துயரில் குடும்பம். இங்கிலாந்திற்கு பயணமாகும் ட்ரம்ப், கையெழுத்தாகும் முக்கிய ஒப்பந்தம். போராட்டத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தியாகி அந்தஸ்து, இழப்பீடு அறிவித்த நேபாள பிரதமர் சுசிலா கார்கி. இனி விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயமாக வருகிற பதினாறாம் திகதி இங்கிலாந்துக்கு செல்ல உள்ளார். இந்த பயணத்தில் இங்கிலாந்து மன்னர் சார்லஸ், ராணி கமிலா மற்றும் இளவரசர் வில்லியம், இளவரசி மிடில்டன் ஆகியோரை ட்ரம்ப் சந்திக்க உள்ளார். இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருடன் ட்ரம்ப் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் அமெரிக்கா இங்கிலாந்து இடையே தொழில்நுட்ப ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவில் விபத்தில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த ஹைதராபாத்தைச் சேர்ந்த மாணவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத்தின் பழைய மாலக்பேட்டையைச் சேர்ந்தவர் முகம்மது சயீத் என்பவர். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தின் பழைய மலாக்பேட்டையைச் சேர்ந்தவர் முகமது சயீத். இவர் அமெரிக்காவின் கனெக்டிகட் மாகாணத்திலுள்ள பிரிட்ஜ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் படித்து வந்தார். தனது தங்குமிடத்திலிருந்து வெளியே சென்றபோது வேகமாக வந்த கார் ஒன்று அவர் மீது மோதியிருக்கிறது. இதில் படுகாயமடைந்த அவர் ஹாட்போர்ட்டில் உள்ள செயின்ட் வின்சென்ட் மருத்துவ மையத்தில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் சயீத் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். அவரது குடும்பத்தினரால் அமெரிக்காவுக்கு செல்ல முடியாத சூழல் உள்ளதால் சயீத்தின் உடலை அடக்கம் செய்வதற்காக ஹைதராபாத்துக்கு கொண்டு வர இந்திய அதிகாரிகளின் உதவியை நாடியிருக்கின்றனர். இந்தியா சீனாவின் எல்லையில் புதிய ரயில் பாதைகளை அமைக்கும் திட்டத்தை தொடங்கியிருக்கிறது. இந்த முயற்சி எல்லை பாதுகாப்பை வலுப்படுத்துவதோடு வணிக மற்றும் மக்கள் நலனுக்கான இணைப்பையும் மேம்படுத்தும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த திட்டத்தில் மொத்தம் ஐநூறு கிலோமீட்டர் நீளமான ரயில் பாதைகள் பல பாலங்கள் மற்றும் சுரங்கங்கள் கொண்டதாக இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் சீனா, வங்காளதேசம், மியன்மார் மற்றும் பூட்டான் எல்லைகளுக்கு அருகிலுள்ள தொலைதூர பகுதிகள் தேசிய ரயில்வே வலையமைப்புடன் இணைக்கப்படுகின்றன.
இந்த திட்டம் ரகசியமாக செயல்படுத்தப்படுவதால் அதிகாரிகள் தங்கள் பெயரை குறிப்பிடாமல் தகவல்களை பகிர்ந்திருக்கிறார்கள். இந்த திட்டத்திற்கான மொத்த செலவு முன்னூறு லட்சம் கோடி என மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. மேலும் நான்கு ஆண்டுகளில் திட்டம் நிறைவு செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது பாதுகாப்பு தேவைகளை பூர்த்தி செய்வதோடு நீண்டகால வளர்ச்சி திட்டமாகவும் அமையும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிரிட்டனில் புலம்பெயர்வுக்கு எதிராக ஒன்றரை லட்சம் பேர் சேர்ந்து மாபெரும் பேரணியை நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. நேற்று சனிக்கிழமை இந்த மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. தீவிர வலதுசாரி ஆதரவாளரான டாமி ரொபின்சன் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் சுமார் ஒன்றரை லட்சத்துக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். இந்த பேரணியில் ஈடுபட்ட சிலர் காவல்துறையினர் மீதும் தாக்குதலை நடத்தியிருக்கின்றனர். கூட்டத்துக்குள் இருந்து காவல்துறையினர் மீது போத்தல்களை வீசியதில் இருபத்தி ஆறு பேர் காயமடைந்திருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து அமைதியை சீர்குலைத்தல், வன்முறை தாக்குதல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் இருபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான இந்த பேரணியை குறிப்பிட்டு பேசிய டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க், பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான பிரிட்டன் அரசை கலைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். போராட்டக்காரர்களுடன் காணொலி அழைப்பில் பேசிய எலான் மஸ்க், நீங்கள் வன்முறையை தேர்ந்தெடுத்தாலும் இல்லாவிட்டாலும் வன்முறை உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்த்து போராட வேண்டும் அல்லது நீங்கள் இறந்துவிட வேண்டும். அதுதான் உண்மை என்று நினைக்கின்றேன் என்று தெரிவித்திருக்கின்றார். மேலும் கட்டுப்பாடற்ற புலம்பெயர்வு பிரிட்டனை அழித்துவிடும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்தியாவின் அசாமில் உள்ள குவஹாத்தி நகருக்கு அருகில் இன்று ஒரு வலுவான நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இது ஐந்து புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான பூகம்பம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவின் வடக்கு வங்காளத்திலும் அண்டை நாடான பூட்டானிலும் சுமார் ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த பூகம்பம் உணரப்பட்டிருக்கின்றது. அசாம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் நிலநடுக்கம் பதிவான உடனே மக்கள் வீடுகள், அலுவலகங்கள் மற்றும் வணிக வளாகங்களிலிருந்து சாலைகளுக்கு வெளியே பாய்ந்து தங்கள் உயிரை காப்பாற்ற முயற்சி செய்திருக்கின்றனர். குறிப்பாக உயரமான கட்டடங்களில் வசித்தவர்கள் மற்றும் குழந்தைகள் அதிகமாக அச்சமடைந்திருக்கின்றனர். சிலர் வீடுகளில் இருந்த மின்விளக்குகள் குலுங்கியது, சுவர்கள் அதிர்ந்தது போன்ற அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். இந்த பூகம்பத்தால் இதுவரை எந்த உயிரிழப்பும் சொத்து சேதமும் ஏற்பட்டதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் இல்லை. இருப்பினும் பல இடங்களில் போக்குவரத்து சீர்குலைந்திருக்கின்றது. பேரிடர் மேலாண்மை அதிகாரிகள் உடனடியாக மக்களை எச்சரித்து பிந்தைய அதிர்வுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தி இருக்கின்றனர். குறிப்பாக உயரமான கட்டடங்களில் இருப்பவர்கள் பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் சுமார் இரண்டு வருடங்களுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இந்த போரில் காசா முனையில் அறுபத்தி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீனர்களை இஸ்ரேல் தாக்குதலில் படுகொலை செய்திருக்கிறது.
இதனிடையே இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரில் ஹமாஸ் போராளிகளுக்கு யமனில் செயல்பட்டு வரும் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களும் ஆதரவளித்து வருகின்றனர். இதனால் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையாக அரபிக்கடல், செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். மேலும் இஸ்ரேல் மீதும் அவ்வப்போது ஏவுகணை, ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுப்பதாக கூறி வருகிறது. மேலும் யமன் மீது அடிக்கடி வான்வழி தாக்குதல்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது யமனில் உள்ள ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களின் குடியிருப்புகளை குறிவைத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் தலைநகர் சனாவில் உள்ள ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களின் வீடுகள் இடிந்து தரைமட்டமாகியிருக்கின்றன. மேலும் இராணுவ தலைமையகம், கியாஸ் நிலையம் போன்றவையும் சேதமடைந்திருக்கின்றன. இதனால் ஏற்பட்ட உயிர் சேதம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. அதே சமயம் கடந்த பத்தாம் தேதி யமனில் இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் பதினோரு பெண்கள் உட்பட நாற்பத்தி ஆறு பேர் பலியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இது பொதுமக்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரித்தானியாவில் சிறார்களுக்கு உற்சாக பானங்கள் விற்க தடை விதிக்க அரசு திட்டமிட்டுள்ளது. நாடு முழுவதும் பதினாறு வயதுக்கு உட்பட்ட சிறார்களுக்கு உற்சாக பானங்கள் விற்பனை செய்ய தடை விதிக்கும் புதிய சட்டத்தை பிரித்தானிய அரசு பரிந்துரைத்துள்ளது. நூற்றி ஐம்பது மில்லிகிராம் எல் கஃபைன் அளவுக்கு மேலுள்ள பானங்கள் மட்டுமே இந்த தடைக்கு உட்படுகின்றன. ரெட்புல் போன்ற பிரபல பானங்களும் இதில் அடங்குகின்றன. சாதாரண சோடா, தேநீர், காபி போன்றவை பானங்கள் இதில் சேராது. குழந்தைகளிடம் அதிகப்படியான கெஃபைன் உட்கொள்ளும் பழக்கத்தை குறைக்கும் நோக்கத்துடன் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. ஒரு உற்சாக பானத்தில் இரண்டு காபி கப்புகளுக்கு மேல் கெஃபைன் இருப்பதாகவும் இது தலைவலி, தூக்கமின்மை, கவனக்குறைவு, பற்கள் சேதம் மற்றும் உடல் எடை அதிகரிப்பு போன்ற பல பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என பல ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. குறிப்பாக சமூக ரீதியாக பின்தங்கிய பகுதிகளில் உள்ள குழந்தைகள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். இந்த தடையை அமல்படுத்தும் முன் அரசு பன்னிரண்டு வார ஆலோசனை காலத்தை அறிவித்திருக்கின்றது. இதில் பெற்றோர், மருத்துவ நிபுணர்கள், வணிகர்கள் மற்றும் பிற பங்குதாரர்களிடமிருந்து கருத்துக்கள் பெறப்படும். இந்த முயற்சி இளம் தலைமுறையின் உடல் நலத்தை பாதுகாக்கும் முக்கியமான முன்னெடுப்பாக கருதப்படுகிறது. ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆட்சியை கைப்பற்றியது. அதன் பிறகு எல்லையோர மாகாணங்களில் பயங்கரவாத தாக்குதல் பல மடங்கு அதிகரித்திருக்கின்றது. தடை செய்யப்பட்ட தெஹ்ரீக் தலிபான் பாகிஸ்தான் என்ற பயங்கரவாத அமைப்பினருக்கு ஆப்கானிஸ்தான் அடைக்கலம் கொடுப்பதே இதற்கு முக்கிய காரணம் என பாகிஸ்தான் குற்றம் சாட்டி வருகிறது. தலிபான்கள் அதனை மறுத்து வந்தாலும் தாக்குதல் தொடர்கதையாக உள்ளது. எனவே எல்லையோர மாகாணங்களில் இராணுவ வீரர்கள் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கைபர் பக்துன்குவா மாகாணத்தில் கடந்த நான்கு நாட்களாக பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றது.
இந்த நடவடிக்கையின் போது பஜாவூர் மாவட்டத்தில் முகாமிட்டிருந்த பயங்கரவாதிகள் மீது இராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதில் இருபத்தி இரண்டு பயங்கரவாதிகள் உயிரிழந்தனர். அதேபோல் தெற்கு வசிரிஸ்தான் மாவட்டத்தில் நடைபெற்ற பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையின் போது பதிமூன்று பேர் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து அவர்களிடம் இருந்த துப்பாக்கி, வெடிமருந்து போன்றவை கைப்பற்றப்பட்டன. இதேபோல லோயர் திர் மாவட்டத்தில் லால் கில்லா மைதான் பகுதியில் இராணுவம் நடத்திய தாக்குதலில் பத்து பயங்கரவாதிகள் என மொத்தம் நாற்பத்தி ஐந்து பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கின்றனர். இந்த இரு தாக்குதலிலும் கொல்லப்பட்டது தெஹ்ரீக் தலிபான் பாகிஸ்தான் அமைப்பைச் சேர்ந்த பயங்கரவாதிகள் என பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. அதே சமயம் பயங்கரவாதிகள் நடத்திய பதில் தாக்குதலில் பத்தொன்பது இராணுவ வீரர்களும் பலியாகியிருக்கின்றனர். ஊழல் குற்றச்சாட்டுகள், அரசியல் தலைவர்களுடைய வாரிசுகளின் ஆடம்பர வாழ்க்கை ஆகியவை நேபாளத்தில் மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தன. இதற்கிடையே அண்மையில் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட அந்த நாட்டு ஜென்செட் இளைஞர்களை மேலும் கோபப்படுத்தியிருக்கிறது. இதனால் கடந்த செப்டம்பர் எட்டாம் திகதி போராட்டம் வெடித்தது. இளைஞர்கள் மீது போலீஸ் துப்பாக்கிச்சூடு நடத்தியதால் போராட்டம் கலவரமாக மாறியது. பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து செப்டம்பர் ஒன்பதாம் திகதி அன்று சமூக வலைதளங்களுக்கு தடை நீக்கப்பட்டது. ஆனால் பிரதமர் பதவி விலக வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் கோரியிருந்தனர். எனவே அன்றைய தினமே பிரதமர் சர்மா ஒலி பதவி விலகினார். ஒட்டுமொத்தமாக கலவரத்தில் உயிரிழப்பு எண்ணிக்கை எழுபத்தி இரண்டாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஒன்பது போராட்டக்காரர்கள், பத்து கைதிகள், மூன்று போலீஸ் அதிகாரிகள் இதில் அடங்குவர். தொடர்ந்து நாட்டில் இடைக்கால அரசு அமைப்புக்கான பணிகள் தொடங்கின. இதற்காக ஜனாதிபதி ராம்சந்திர பவுடல் மற்றும் இராணுவ தளபதி அசோக் ராஜ் சிக்டலுடன் போராட்டக்காரர்களின் பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதற்கிடையில் கடந்த வெள்ளிக்கிழமை இடைக்கால பிரதமராக அந்த நாட்டு உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி சுசிலா கார்கி பதவியேற்றுக் கொண்டார். நீதிபதியாக இருந்தபோது ஊழலுக்கு எதிராக பல உத்தரவுகளை பிறப்பித்த சுசிலாவுக்கு இளைஞர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. இந்த நிலையில் இரண்டு நாட்கள் கழித்து இன்று இடைக்கால பிரதமராக சுசிலா கார்கி அதிகாரப்பூர்வமாக கடமைகளை தொடங்கியிருக்கின்றார். முதலாவதாக போராட்டத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட பத்தொன்பது பேருக்கு தியாகி அந்தஸ்தும் அவர்களின் குடும்பங்களுக்கு பத்து லட்சம் நிதியுதவியும் அளித்துள்ளார். முன்னதாக லாயின் சவரில் அமைக்கப்பட்டிருந்த தியாகிகள் நினைவிடத்தில் அவர் அஞ்சலி செலுத்திவிட்டு உள்துறை அமைச்சக கட்டிட அலுவலகத்தில் தனது பிரதமர் கடமைகளை தொடங்கிய பின் இந்த அறிவிப்பு வந்திருக்கின்றது. பிரதமர் அலுவலகம் தீக்கிரையாக்கப்பட்ட நிலையில் உள்துறை அமைச்சகத்திற்கு பிரதமர் அலுவலகம் மாற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே கலவரத்தில் காயமடைந்த நூற்றி முப்பத்தி நான்கு போராட்டக்காரர்களுக்கும் ஐம்பத்தி ஏழு காவல்துறையினருக்குமான மருத்துவ செலவுகள் அரசு ஏற்றிருக்கின்றது.